காங்கிரசின் எதிர்காலம் என்று கொண்டாடப்படும் rahul gandhiயின் ஐம்பத்தி நான்காவது பிறந்த தினம் இன்று. நாடு முழுவதும் காங்கிரசின் நிர்வாகிகள் தொடங்கி தொண்டர்கள் வரை அனைவரும் rahul gandhiயை வாழ்த்தி அவரது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றனர். அதோடு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின், தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் நிறுவனர் சரத்பவார் என்று தலைவர்களும் rahul gandhiக்கு வாழ்த்துக்கரம் நீட்டியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் மல்லிகார்ஜுன கார்கே, கே சி வேணுகோபால், பிரியங்கா காந்தியுடன் கேக் வெட்டி கொண்டாடிய வீடியோ தான் இன்று சமூக வலைதளங்கள்ல அதிக ஷேர் செய்யப்படுற வீடியோவா இருக்கு. இவ்வளவு ஸ்வீட் மொமெண்ட்டுகளை தாண்டி இன்னொரு சிறப்பும் இதனுடன் சேர்ந்திருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அன்பு சகோதரர் rahul gandhi, நம் நாட்டு மக்களுக்கான உங்களின் அர்ப்பணிப்பு உங்களை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் தொடர்ந்து முன்னேறவும் வெற்றியடைவும் வாழ்த்துகிறேன் என்று ஒரு வீடியோ பதிவுடன் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்டிருந்தாரு. அதற்கு நன்றி தெரிவித்திருக்கும் rahul gandhi, உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி என் அன்பு சகோதரர் ஸ்டாலின், இன்று எனது ஸ்வீட் பாக்ஸுக்காக காத்திருக்கிறேன் என்று பதிவிட்டிருக்காரு. கோயம்புத்தூரில் நடந்த இந்தியா கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த பொழுது ஒரு இனிப்பகத்தில் திடீர் விசிட் அடித்து ஸ்டாலினுக்காக இனிப்புகளை வாங்கினார் rahul gandhi. அப்பொழுதே அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆனது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி சில தினங்களுக்கு முன்பு அதே கோவையில் நடந்த முப்பெரும் விழாவில் பேசியிருந்த ஸ்டாலினும் மோடி எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு வந்தும் செய்ய முடியாததை rahul gandhiயின் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் செய்ததுன்னு பேசியிருந்தார். இப்பொழுது rahul gandhiயின் இந்த ட்வீட்டும் வைரலா ஷேர் செய்யப்படுது.